திருவாரூரில் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை கிடங்கின் கட்டுமான பணிகளை அமைச்சர் திரு ஆர் காமராஜ் பார்வையிட்டார். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் அரசு விவசாயிகள் நலன் காக்கும் வகையில் பல கோடி ரூபாய் நிதியினை ஒதுக்கி பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையின் போது திருவாரூரில் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை கட்டடங்கள் கட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா உத்தரவிட்டு நிதியையும் ஒதுக்கினார். தற்போது நடைபெற்று வரும் இந்த கட்டமைப்பு பணிகளை அமைச்சர் திரு ஆர் காமராஜ் இன்று நேரில் சென்று பார்வையிட்டார். அப்போது அரசு அதிகாரிகள் பலர் உடன் இருந்தனர். மதுரை கோரிப்பாளையம் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்புகள் தொடங்கப்பட்டுள்ளது. கணினிமயமாக்கப்பட்டுள்ள நிலையில் அறிவியல், கணிதம், வேதியியல், உயிரியல் உள்ளிட்ட அனைத்து விதமான பாடங்களும் கணினி மூலமாக வீடியோவாக ஒளிபரப்பப்படுகிறது. மேலும் மாணவிகள் எளிதில் புரியும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாநகராட்சிக்கு உட்பட்ட பதினைந்து பள்ளிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் விரைவில் தொடங்கப்பட உள்ளது. தொடக்க நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு செல்லூர் கே ராஜு, மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஸ்மார்ட் கிளாஸ் தொடங்க நடவடிக்கை மேற்கொண்ட தமிழக அரசுக்கு மாணவிகள் நன்றி தெரிவித்தனர்.
ஸ்கூலில் வந்து ஸ்மார்ட் கிளாஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து நாங்கள் ரொம்ப ஈஸியாக படிக்க முடியுது. ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் தான் இந்த மாதிரிலாம் ஸ்மார்ட் கிளாஸ்லாம் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கு ஈக்குவலாக இப்போ கார்ப்பரேஷன் ஸ்கூல்லேயும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனால தமிழக அரசுக்கும் மாநகராட்சிக்கும் ரொம்ப நன்றி.
கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த மாதிரி நம்ம ஸ்மார்ட் கிளாஸ் ஈக்குவலாக வந்துடுச்சு. இதனால் நாங்கள் ப படிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது. இதை இதை அளித்த தமிழக அரசுக்கும் மாநகராட்சிக்கும் நீங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதையடுத்து தூத்துக்குடியில் உள்ள தனியார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை அமைச்சர் திரு கடம்பூர் ராஜு வழங்கினார். இந்த நலத்திட்டத்தின் மூலம் பயனடைந்த மாணவிகள் அரசுக்கு தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
மறைந்த முதலமைச்சர் அவ அம்மா அவர்களுக்கு நாங்கள் எங்கள் நன்றியை செலுத்துகிறோம். எங்களுக்கு விலையில்லா மிதிவண்டி தந்திருக்காங்க. அதனால் நாங்கள் தினமும் ஸ்கூலுக்கு சீக்கிரமாக வர முடியுது. அதனால் எங்கள் பாடத்திட்டங்களுக்கும் நல்லா கொடுத்துருக்காங்க. அதனால் நன்றியை சொல்லிக்கிறோம் நாங்கள்.
ஈரோடு மாவட்டம் பவானி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் ஐநூறு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை அமைச்சர் திரு கே சி கருப்பண்ணன் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி ஆகியோர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் திருவொற்றியூரைச் சேர்ந்த ஆயிரம் மீனவர்களுக்கு உயிர்காக்கும் மிதவைகளை அமைச்சர்கள் திரு டி ஜெயக்குமார், திரு ப பெஞ்சமின் ஆகியோர் வழங்கினர். மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டு வரும் தமிழக அரசுக்கு மீனவர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
அம்மாவுடைய அரசு வந்து மீனவர்கள் உயிர் காக்கின்ற வகையில் மீனவர் வாழ்வாதாரம் சிறப்படைய லைஃப் ஜாக்கெட்டு அணிவிச்சு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சிக்கும் அம்மா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழக அரசு, அம்மாவனுடைய அரசு தொழிலாளர்களுக்கு கடலில் தொழில் செய்யும் மீனவர்கள் சமுதாயத்துக்கு உயிர் பாதுகாப்பு கவசத்தை வழங்கியதற்கு அம்மாவுக்கு நன்றி.
தமிழ்நாடு அரசு மீனவர் சமுதாயத்துக்கு காப்பாற்றுறதுக்காக உயிர்காத்த கவசம் கொடுத்துருக்குது. அதனால் தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு தமிழ் அம்மா அவர்களுக்கும் நன்றி.
அம்மாவுடைய அரசு எண்ணற்ற திட்டங்கள் மீனவர்களுக்காக கொடுத்துருக்காங்க. அது மூலமாக இப்போ கூட இதுவும் கொடுத்துருக்காங்க, உயிர்காக்கும் வளையம் கொடுத்துருக்காங்க.
அம்மாவுடைய அரசுக்கும் ரொம்ப மிக்க மிக நன்றி.
நெல்லை மாவட்டம் குற்றாலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஐம்பது மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. இதில் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.